ராமானுஜாய நமஹா. ஆழ்வாரும் பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஆராவமுதம் அங்கெய்தி அதில் நின்னும் வாராதொழிவது ஒன்றுண்டே என்று திருமங்கையாழ்வார் மடலிலே சாதிக்கும் பொழுதோ தர்ம அர்த்த காமங்கள் என்கின்ற மோக்ஷங்கள் மாத்திரமே உண்டு என்றும் மோக்ஷம் என்கின்ற புருஷார்த்தம் உண்டுன்னு சொல்லக்கூடியவர்கள்தான் அவிவேகிகள் என்றும் காட்டிக் கொடுக்கிறார் என்று முந்தைய ஆராவமுதாழ்வாரும் ஆழ்வாரும் என்கின்ற பதிகத்திலே நாம் பார்த்தது. தொடர்ந்து இன்று அதே அனுபவத்தை அனுபவிப்போம். ஆழ்வாருடைய விவிக்ஷிதம் மோக்ஷ புருஷார்த்தம் என்பது இல்லைன்னு சொல்றதற்கு காரணம் என்ன, அர்த்தம் என்னன்னு சொன்னால், நம்மாழ்வார் அருளினபடிக்கு இங்கே காண இப்பிறப்பே மகிழ்வர் எல்லியும் காலையேன்னு நம்மாழ்வார் சாதித்திருக்கார். அதை ஒட்டியே இங்கே திருமங்கையாழ்வார் அர்ச்சாவதார அனுபவத்திற்கு மேம்பட்டதான ஒரு மோட்ச அனுபவம் உண்டுன்னு சொல்றது இது பேதைமையாக இருக்கின்றதே. அதற்கு எப்படி சொல்லலாம்னா, ஆராவமுதம் இங்கு இருக்க அங்கு உண்டுன்னு சொல்றார்களே, விசேஷ தேசமான அங்கு ஆராவமுதம் அங்குன்னு சொல்றார்கள் அப்படின்றார். அதையே அங்கே ஆராவமுதம் இருப்பதாகவும் அங்கேயே நிரந்தர அனுபவம் தமக்கு கிடைக்கும் அப்படின்னும் அங்கிருந்து இங்கு திரும்பி வராமல் இருக்கிறார்களே, இது எப்படிப்பட்டதான ஒரு பேதைமை அப்படின்னு காட்டுறார். ஆக ஆராவமுத அனுபவம் அப்படிங்கிறது உண்மையிலேயே இங்கேதான் இருக்கின்றது. அங்கே ஆராவமுதம் அங்கெய்தி ஆராவமுதமான அனுபவம் அங்குன்னு சொன்னா அது ஒரு அபத்தம் அப்படின்னு சொல்றார். சரி, அப்படி இருந்தாலும் அங்குதான் அந்த அனுபவம் கிடைக்கிறதுன்னு சொல்லிக்கொண்டு சென்றவர்கள் திரும்பியும் வராமல் இருக்கிறார்களே, இது என்ன ஒரு விசித்திரம். ஆராவமுத அமுதை அனுபவிக்க பதறி ஓடி வர வேண்டுமே, அப்படி இருக்க இவர்கள் எப்படி இருக்கார்கள்? நச்ச புனராவர்த்ததே நச்ச புனராவர்த்ததேன்னு மீட்சி இல்லை மீட்சி இல்லைன்னு சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, இது நியாயமாகாது அப்படின்னு கேட்கிறார். அப்ப ஆராவமுதம் அங்கெய்தி அதில் நின்னும் வாராது ஒழிவது ஒன்றுண்டேன்னு இருக்கேன்னா இவர் என்ன சொல்றார்? பரமபதத்தில் பரமபதத்திலே ஆராவமுதம் அனுபவிக்கப்படுவதாகவும் எங்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா எங்கேயுமே சொல்லப்படவில்லை. உதாரணத்துக்கு இப்போ தைத்திரிய உபனிஷத்துல ரசோ வைஷக ரசம் ஹேவாயம் லப்த்வா ஆனந்தி பவதின்னு இப்படி சாந்தோக்கிய உபனிஷத்துல, தைத்திரிய உபனிஷத்துல, சாரீரக மீமாம்சையில இப்படி பல இடத்துல சொல்லப்பட்டிருக்கு.
அதுல எங்குமே அமுதம்ங்கிற சப்தமே கிடையாது. அமுதம்ங்கிற சப்தமே இல்லைன்னு சொல்லும் பொழுது அது எப்படி அங்கு அங்க இருக்கக்கூடிய அனுபவத்தை, ஆறாவமுதமான அனுபவத்தை அனுபவிக்கும்படிக்கு சொல்றது அப்படிங்கும் பொழுது அது ஆகாது. அப்ப ஆழ்வாருடைய மனோபாவம் என்னன்னா, ஆழ்வாருக்கு அபிமிதமான பொருள் அப்படிங்கிறது மற்றையதெல்லாம் உப்புச்சாறு போலேயும் இங்க இருக்கக்கூடிய இந்த அர்ச்சாவதாரத்தில ஆறாவமுதமா எழுந்தருளி இருக்கக்கூடிய எம்பெருமான் தான் நிரந்தரமான அனுபவம் என்னும் ஆழ்வாருடைய அபிமதம், ஆழ்வாருடைய திருவுள்ளம் அதுவே. இப்படி ஆழ்வாரனுடைய திருவுள்ள அந்தரங்கமா இருக்கின்றது அப்படின்னு பூர்வர்கள் நமக்கு தெள்ள தெளிவாக காட்டுகின்றார்கள். அதை முதல் பாசுரத்துல பார்க்கும் பொழுதுமே ஆராவமுதே அடியேன் உடலம் நின்பால் அன்பாயே நீராய் கலைந்து உருக்குகின்ற நெடுமாலே, கரைய உருக்குகின்ற நெடுமாலேன்னு இது நம்மாழ்வாருடைய பாசுரம். இப்ப பார்த்தீர்கள்னா நம்மாழ்வார் பாசுரங்களோ திருமங்கை ஆழ்வாரோ பெரியாழ்வாரோ பாடும் பொழுது எந்த ஒரு பதிகத்தை ஆரம்பித்தாலும் அந்த திவ்ய தேச பதிகம்னு சொல்லும் பொழுது அந்த எம்பெருமானுடைய நாமம் அதுல வருதான்னா எதுலேயுமே பார்க்க முடியாது. அப்படி ஒரு விசேஷம் இந்த ஆராவமுதம் பாட்டுக்கு உண்டு அப்படின்னும் சொல்றார்கள். வாயார சொல்லி விழிக்கக்கூடிய பதிகம் எம்பெருமானுடைய நாமத்தை சொல்லி இந்த திவ்ய தேசத்தை எடுக்கிறதுங்கிற பதிகம் வேற எங்கேயுமே கிடையாது. இது ஒன்றுதான். மாயக்குத்தா வாமனான்னு சொல்றார், அது ஏதாவது ஒரு திவ்ய தேசமா? அது ஒரு திவ்ய தேசம் கிடையாது. திருவுக்கும் திருவாகிய செல்வான்னு சொல்றார், அது ஒரு திவ்ய தேசமானா அது கிடையாது. அப்ப திருக்குடந்தையை பாடத் தொடங்கும் பொழுதே ஆராவமுதே அப்படின்னு ஆரம்பிக்கிறாருன்னா அப்படி விழிக்கக்கூடிய அழகே ஒரு அழகு. வானோர்க்கு ஆராவமுதுன்னு முடித்தார் போன பதிகத்துல. அதனால இந்த பதிகம் ஆரம்பிக்கும் பொழுது ஆராவமுதுன்னு ஆரம்பித்தார் அப்படின்னு சிலர் சொல்லுவார்கள். அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா பெரியாழ்வார் அடைக்காய் திருத்தி நான் வைத்தேன் அப்படின்னு முடித்தார். அதே உடனே ஆரம்பிக்கும் பொழுது எப்படி ஆரம்பித்தார்? வண்ணப்பவளம் என்று தொடங்கவில்லையா? நம்மாழ்வாரே விண்ணப்பமே என்று முடித்தார். உடனே எப்படி ஆரம்பித்தார்? செழுநீர் தடத்து அப்படின்னு தொடங்கலையா? அதனால முடித்ததுனால ஆறாவமுதுன்னு தொடங்க வேண்டியதானதுன்னு சொல்ல முடியாது. இது அப்படி இந்த திவ்ய தேசத்துக்குன்னு தொடங்கும் பொழுதே எம்பெருமானுடைய நாமத்தை சொல்லியே அமைந்ததுனால இது அப்படி ஒரு விசேஷமான அழகு அப்படின்னு நாம் கொள்ளலாம். ஆஹா, ஆராவமுது அப்படிங்கிறதுக்கு பல அனுபவங்கள், பல வியாக்கியாத்தக்கள், பல காலக்ஷேபங்கள்ல நம்ம அத்தனை பேரும் அனுபவித்திருப்போம். இந்த இடத்துல இப்ப சொல்றது ஆராவமுது, ஆராவமுதேன்னு சொல்றது எவ்வளவு அனுபவித்தாலும் திருப்தி அப்படிங்கிறது பயக்காத அமிர்தம் அப்படின்னு அர்த்தம். எவ்வளவு அனுபவித்தாலும் கூட திருப்திங்கிறது வராது. அப்படி ஒரு சரி. அப்போ இப்படி அனுபோக்தர்கள் இங்க யாரு அப்படின்னு கேட்டா பக்தர்களை தவிர வேறு யார் அனுபவிக்க போகிறார்கள்? பக்தர்கள் தானே அனுபவிக்க போகிறார்கள். பக்தர்களை தவிர வேறு யார் இங்கே அனுபவிக்க போகிறார்கள்? அப்ப பக்தர்களுக்குத்தானே ஆராவமுதம் அப்படிங்கிற பொருள் ஆகிறது என்று சொன்னால், ஆறாயிரப்படியில திருக்குருகை பிரான் பிள்ளான் அருளி செய்வது அது ஒரு ஆராவமுதம் அப்படின்னு சொல்லலாம் படிக்கு இருக்கு. என்னன்னா, உன்னோடு பிறரோடு வாசியின்றியே எல்லாருக்கும் ஒத்த சர்வகாலமும் அனுபவித்தாலும் ஆறாத போக்கியமே அப்படின்னு சொல்றார். இதை நம்பிள்ளையினுடைய ஈடு மிக இன்னும் ரசிப்பிக்கும்படிக்கு செய்யறது. திருக்குருகை பிரானுடைய ஆறாயிரப்படியை ஒட்டி நம்பிள்ளையினுடைய ஈடு இன்னும் மிக ரசிக்கும்படி செய்கிறது. எப்படின்னா, எம்பெருமான் தன்னுடைய போகியதையை தானே அனுபவித்துக் கொள்ளும்படியா இருக்கு. எப்படி குமிழ் நீர் உண்பானம் அப்படி அனுபவித்து அமி அனுபவித்து தன்னுடைய போகியதையை தானே அனுபவித்து குமிழ் நீர் உண்பான் எம்பெருமான். இத ரங்கராஜஸ்தவத்துல ஸ்ரீ சுக்திகள் கொண்டும் பல திருஷ்டாந்தங்கள் பல இடத்துல பல மேற்கோள்களை காட்டியும் இந்த இடத்துல சொல்றார்கள். சக்கரவர்த்தி திருமகனார் வேறு, திருவரங்கம் பெரிய கோயில் பெருமாள் வேறு அப்படின்னு சொல்ல முடியாது. தன்னைத்தானே அனுபவித்துக் கொள்ளும்படிக்கு செய்யறான். அப்ப பட்டர் இதற்கு சொல்றார், ஸ்வயமத விபோ ஸ்வேன ஸ்ரீரங்க தாமனி மைதிலி ரமண வபுஷா ஸ்வார்ஹான் யாராதனானி அசிர் சம்பிதகான். அப்படி தன்னுடைய போக்கியதையை தானே அறிபவனா இருக்கான். அது பிறருக்கு நிலம் கிடையாது அப்படிங்கறதுனால தம்மைத்தானே ஆராதிக்க வேண்டும் அப்படிங்கறதுனால ஆள் ஆளிடாமல் தன்னைத்தானே ஆராதிக்கும்படிக்கு செய்து கொண்டான் எம்பெருமான் அப்படின்னு மாறுது. அப்படி அக்ரே தாக்ஷேன பశ్చాத் அஹிபதி சயனேன ஆத்மனான்னு சொல்லும்படியா முன்னழகிலும் பின்னழகிய பெருமாள் அப்படின்னும் உற்சவ மூர்த்தியாய் நம்முடைய முன்னழகையும் முன்னிலும் பின்னழகிய பெருமாள்னு சொல்லும்படிக்கு இரு பக்கங்களினுடைய அழகையும் கண்டு அனுபவிக்கும்படிக்கு பெரிய திருவடியான வடிவமும் அரவணமே பள்ளி கொண்ட வடிவழகும் முகில்வண்ணனான வடிவமும் இரு பக்கமும் ஸ்ரீதேவி பூதேவிகள் இருந்து அனுபவிக்கும்படியான அப்படி அனுபவித்தாலும் திருப்தி பெறாத வடிவம் அப்படின்னு சொல்லும்படியா ஆராவமுதே அப்படின்னு சொல்றார். இதற்கு மேலே ஆராவமுது அப்படின்னு எடுத்த ஈட்டிலே ஒரு ஐதீகியம் அருளி செய்யப்படுறது. என்னன்னா, உத்தர பூமியிலே லோகசாரங்க மகாமுனிகள்னு ஒருத்தர் இருந்தார். இங்கு இங்க இருக்கக்கூடிய ஒருவன் அங்கே செல்றான் அப்படின்னா செல்லும் பொழுது, பிள்ளாய் தட்சிண பூமியில விசேஷம் என்ன, தட்சிண பூமின்னு சொல்றீர்களே அதுல என்ன விசேஷம் அப்படின்னு கேட்க, திருவாய்மொழின்னு ஒரு பிரபந்தம் இருக்கு, அது அவதரித்திருக்கு. பிரபந்தம் அவதரித்து சிஷ்டர்கள்லாம் பரிகிரகித்து போற கொண்டாடி கொண்டு போரா நின்றார்கள் அப்படின்னு சொன்னாலாம். திருவாய்மொழின்னு ஒரு பிரபந்தம் அவதரித்திருக்கு, அதெல்லாம் அதை அனுசரித்துக் கொண்டும் அனுஷ்டித்துக் கொண்டும் போக நிற்கின்றார்கள் எல்லோரும் அப்படின்னு சொன்னாலாம். சரி, அதுல உனக்கொரு உனக்கு போவதொரு சந்தையை சொல்லிக்கானேன் அப்படின்னு சொன்னாராம். உனக்கு தெரிந்த ஒரு சந்தையை சொல்லேன், அந்த திருவாய்மொழி பிரபந்தம் அவதரித்ததுன்னு சொல்றீரே, அதை அனுஷ்டித்தும் அனுசரித்துக் கொண்டு போகின்றார்கள்னு சொன்னீரே, அதுல ஒரு சந்தையை சொல்லேன் அப்படின்னாலாம். ஆராவமுதே என்கின்ற இத்தனையே போரும் அப்படின்னு சொன்னாராம் இவர். நாராயணாதி அப்படின்னு பல நாமங்கள் இருக்கே, அதெல்லாம் விட்டுட்டு ஆராவமுதேன்னு சொல்றீரே அப்படின்னா, இந்த சொல்லு நடையாடுகின்ற தேசத்தேர போவோம் அப்படின்னு உடனே புறப்பட்டு போந்தாராம் அப்படின்னு ஆராவமுதே அப்படின்னு காட்டுறார் இங்கே. அப்படி ஆராவமுதம் அங்கெய்தின்னு சொல்றார்களே, இங்கன்னா இருக்கு, இங்க இருக்கக்கூடிய ஆராவமுதத்தை விட்டு அங்குன்னு ஆராவமுத அனுபவம்னு சொல்கின்றார்களே, இது என்ன ஒரு விசித்திரம் அப்படின்னு சொல்றாராம். அப்படி ஆழ்வார்கள் அனுபவித்த, திருமங்கை ஆழ்வாராகட்டும் நம்மாழ்வாராகட்டும் அனுபவித்த ஆராவமுதம் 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 போக்கிய பூதனான ஆராவமுதம் அனுபவிக்க அனுபவிக்க பக்தர்களுக்கு எப்பொழுதும் அனுபவத்தை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆராவமுதத்தை நாம் எப்பொழுதும் மனசா ஸ்மராமின்னு திவ்ய தேசத்துக்கு செல்ல முடியாதவர்கள் கூட ஆழ்வார்கள் பாசுரம் நமக்கு ஆராவமுதம், ஆழ்வார்களுக்கு எம்பெருமான் ஆராவமுதம், நம்மை போன்ற அடியார்களுக்கெல்லாம் ஆழ்வார்களுடைய பாசுரங்கள் தான் நமக்கு ஆராவமுதமாயிருக்கும். அதனால எப்பொழுதும் வாயார சொல்லிக்கொண்டும் மனசார ஸ்மரித்துக் கொண்டும் இந்த ஆழ்வார்களுடைய அருளி செயல்களினுடைய சிந்தனையிலே எப்பொழுதும் இருந்தோம்னு சொன்னா நமக்கு எப்பொழுதும் அந்த ஆராவமுதம் நிச்சயம் நம்மிடத்திலே வந்து சேருவான் அப்படின்னு இந்த பதிவு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.